அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை. அத்தியாயம் 1. மார்க் ஈஸ்டர் புரூக் பதிந்தவை. என் தோளுக்குப் பின்னால் எஸ்பிரஸோவின் இயந்திரம் ஒரு கோபப் பாம்பினைப் போலச் சீறியது. ஏதோ பயமுறுத்துவதைப் போன்ற பிரமையை உள்ளுக்குள் உருவாக்கியது அதன் ஓசை. தற்கால ஓசைகளெல்லாம் எனக்கென்னவோ இப்படித்தான் படுகின்றன என்று நினைத்துக் கொண்டேன் நான். வானத்தின் குறுக்கே சீறும் ஜெட் விமானங்கள் கோபங்கொண்ட தினுசில் உருவாக்கும் கதி கலங்கடிக்கும் சப்தம். அதற்கான குகை வழியே வெளியேறி பிளாட்பாரம் நுழையும் பாதாள ரயிலின் ஓசை. வீட்டின் அஸ்திவாரத்தையே உலுக்கும் கனரக வாகனத்தின் பிரளய ஓசை. ஏதோ பிரயோஜனமான வேலை செய்வதால் உருவாகும் வீட்டு சப்தங்கள் கூட என்னை துணுக்குறத்தான் வைக்கின்றன. பாத்திரம் கழுவும் ஓசை, பிரஷர் குக்கரின் எதிர்பாரா அலறல், உறுமும் வாக்யூம் கிளீனர்கள். ஆபத்தான உலகமப்பா. இதுதான் சரி. எஸ், ஆபத்தான உலகம். நுரையோடு என் முன்னால் வைக்கப்பட்டிருந்த கோப்பையை கலக்கினேன். அது சுகந்த வாசனையை கொட்டியது. வேறென்ன சாப்பிட்றீங்க? ஒரு சூப்பர் வாழைப்பழம், கூடவே வறுத்த நெய் ரொட்டி. எனக்கு ஒத்துவராத பட்டியலாய் பட்டது இது. வாழைப்பழம் என்பது என் சிறு வயதோடு தொடர்புடைய ஒன்று. வளர்ந்த பிறகு எப்போதாவது ரம்முடன் உண்டு. நெய் போட்டு வறுத்த ரொட்டி என்றால் அது அவித்த முட்டையுடன் ஜோடி போட வேண்டிய ஒன்று என்று என் மூளைக்குள் ஆகியுள்ளது. எது எப்படியோ, செல்சியில் இருக்கும்போது செஸ்லி என்ன தருகிறதோ அதையே சாப்பிடு. அவன் சொன்னவற்றையே நான் சாப்பிட்டுக் கொண்டேன். 3 மாதங்களுக்கு முன்னால் செல்சியில் நான் ஒரு பிளாட்டினை எடுத்து இங்கேயே தங்கி வந்த போதிலும் எல்லா வகையிலும் இப்பகுதிக்கு நான் ஓர் அந்நியன். முகலாய கட்டிட அமைப்புகள் பற்றி ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருந்தேன் நான். இதற்காக செல்சி என்றில்லாமல் வேறெந்த பகுதியிலும் கூட நான் தங்கியிருக்கலாம். ஹேம்ப்ஸ்டெட் இருக்கின்றது, ப்ளூம்பெரி இருக்கின்றது. இவ்விடங்களுக்குள் பெரிய வித்தியாசம் ஒன்றும் விளைந்துவிடப் போவதில்லை. ஆனால் எப்போதும் சுற்று வட்டாரங்கள் எனக்கு ஒத்தாசையாய் ஒத்து வருவதே இல்லை. ஆக எனக்கென்ற ஓர் உலகில் நான் மட்டும் இருந்து விடுகிறேன். தற்போது நான் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் அந்த குறிப்பிட்ட மாலை பொழுதில் எல்லா எழுத்தாளர்களுக்கும் வரும் உள்வாங்கும் குழப்பம், பின்வாங்கும் நிலைமை எனக்கும் நேர்ந்தது. முகலாய கட்டிடங்கள், முகலாய பேரரசர்கள், முகலாய வாழ்க்கை முறை, இவை எழுப்பிய அனைத்து சுவாரஸ்ய பிரச்சனைகள் என எல்லாமும் திடுமென தேவையற்ற தூசு பொருளாய் ஆயின எனக்கு. இதெல்லாம் இப்போது தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால்தான் என்ன? இதை பற்றியெல்லாம் எழுத வேண்டும் என நான் எதற்காக இத்தனை மெனக்கெட்டு கவலைப்பட்டுள்ளேன்? நான் எழுதிய அனைத்தையும் ஆங்காங்கே மீண்டும் படித்து பார்த்தபடி பல பக்கங்களை புரட்டினேன். அனைத்தும் சொல்லி வைத்தாற்போல் எனக்கு பிடிக்கவே இல்லை. விறுவிறுப்பின்றி எழுதப்பட்டதாய், கட்டி போடும் வார்த்தை பிரயோகங்கள் இல்லாததாய். வரலாறு ஒரு வீண் என்று எவன் சொன்னானோ அது மிகச் சரி.
என் கையெழுத்துப் பிரதியினை வெறுப்பாய் பின்னுக்குத் தள்ளிய நான் எழுந்து கொண்டு கைக்கடிகாரத்தைப் பார்த்தேன். இரவு 11 நெருங்கிக் கொண்டிருந்தது மணி. டின்னர் சாப்பிட்டேனா இல்லையா என ஞாபகப்படுத்திக் கொள்ள முயற்சித்தேன். வயிற்றுக்குள்ளிருந்த எதிர்பார்ப்பினை வைத்து இல்லை என்று முடிவானேன். லஞ்ச்? எஸ். எங்கேயோ சாப்பிட்டேன். அது ரொம்ப நேரத்துக்கு முன்பு. நகர்ந்த நான் ஃப்ரிட்ஜுக்குள் எட்டிப் பார்த்தேன். அங்கு காய்ந்து போயிருந்த மாமிசத்தின் சிறு மிச்சமிருந்தது. ருசியின்றி அதை பார்த்தேன். இப்படியாக உணவு வேண்டி கிங்ஸ் சாலையில் அலைந்து கொண்டிருந்த நான் ஜன்னலில் லீகி என நியான் வண்ண விளக்குகளில் பெயர் பொறிக்கப்பட்டு ஒளிந்து கொண்டிருந்த அலுவலக காபி பாருக்குள் நுழைந்திருக்கின்றேன். இங்கு வாழைப்பழத்துக்கும் பன்னுக்கும் இழுபறி பண்ணிக்கொண்டு ஓசைகள் எனக்குள் உண்டாகும் அசௌகரியங்களையும் அவற்றின் சமுதாய தாக்கங்களையும் நொந்து கொண்டிருக்கிறேன். எஸ்பிரஸ்ஸோவின் இயந்திரம் மீண்டும் என் காதுக்குள் பெரும் வண்டாய் வீறியது. இன்னொரு கப் காபிக்கு ஜாடை காட்டிய நான் என்னைச் சுற்றிலும் ஒரு நோட்டமிடுவதில் இறங்கினேன். சுற்றிவர நடப்பவற்றை கவனிப்பதில் ஈடுபாடற்று நான் இருப்பதாய் என் சகோதரிகளில் ஒருத்தி எப்போதும் சொல்வாள். என்னை சுற்று வட்டாரத்தில் நடக்கிறது என்று கவனிக்காமலே நான் இருப்பதை உனக்குன்னு இருக்கிற தனி உலகத்தில் நீ இருக்க என்பாள் குற்றமாய். இது என் மனசாட்சியை உறுத்த இப்போது வேண்டுமென்றே அப்படி என்னதான் என்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பெடுப்பதில் இறங்கினேன். செல்சி பகுதி காஃபி பார் கூத்துகளைப் பற்றி தினசரி நியூஸ் பேப்பர்களில் படிக்காமல் விடுவது இயலவே இயலாத ஒன்று. ஆக சமீபத்திய நாகரிக வாழ்க்கை எப்படியெல்லாம் போய்க் கொண்டிருக்கிறது என்று நான் கவனிக்க எனக்கு கிடைத்த வாய்ப்பானது இது. எஸ்பிரஸ்ஸோ காபி பார் பகுதி ஏறத்தாழ இருட்ட ஆரம்பித்திருந்தபடியால் விஷயங்களை உங்களால் துல்லியமாய் பார்க்க முடியாமல் ஆனது. இருந்த அனைத்து வாடிக்கையாளர்களும் அநேகமாய் இளையவர்கள். எனக்கென்னவோ இவர்கள் அனைவரும் அரை வேக்காடு என்பார்களே அவ்வகை தலைமுறையாய் பட்டது. இக்காலத்து பெண்கள் அனைவரும் எனக்கு எப்படி தென்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அப்படியே தெரிந்தனர். அழுக்காய். அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி கதகதப்பாய் உடையணிந்திருப்பதாய் தோன்றினார்கள். நண்பர்களோடு ராத்திரி சாப்பாட்டினை முடிக்க சில வாரங்களுக்கு முன்னால் வெளியே போயிருந்தேன். எனக்கு அடுத்து உட்கார்ந்திருந்த பெண் 20 வயதையொட்டியவளாய் இருந்தாள். அன்று ரெஸ்டாரண்டே சூடாய்த்தான் இருந்தது. ஆனால் அவள் கம்பளியினால் ஆன கருப்பு அங்கியை சுற்றியிருந்தாள். கருப்பு பாவாடை, மேலும் கருப்பு நிற சாக்சுகள். அவள் சாப்பிட்டு முடிக்கும் வரையும் வியர்வை ஊற்றிக்கொண்டே இருந்தது. வியர்வையால் ஊறப்பட்ட கம்பளி வாசனையில் இருந்தாள் அவள். கூடவே தலை கழுவாத கெட்டியான மடிச வாசனையும். என் நண்பர்கள் சொன்னதன்படி அவள் கவர்ச்சிகரமாயிருந்தாள். எனக்கல்ல. அவளின் நிலைமையை பார்த்ததும் என்னுடைய உடனடி ரியாக்ஷன் இதுதான். உடனடியாய் அவளை தூக்கிப் போய் ஓர் சூடான குளியல் தொட்டியில் தள்ளி கூடவே ஒரு சோப்புக் கட்டியையும் தந்து அப்படியே அதனுடன் ஜோலியில் இறங்குமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த சம்பவம் எந்த அளவுக்கு சமீபத்திய நாட்டு நடப்புகளிலிருந்து நான் விலகிப்போய் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை அழகாய் காட்டிற்று.
இந்தச் சம்பவமே அம்சமாய் பராமரிக்கப்பட்ட கருகரு கூந்தலுடனும் அதை அழகாய் பின்னலிட்டு அலங்காரம் பண்ணிய தோரணையுடனும் பிரம்மாண்டமான மடிப்புகளுடன் அடிக்க வரும் நிறங்களிலான புடவைகளுடனும் நடனம் போல இருக்கும்படியான ரிதமுடனான நடையுடனும் வளைய வரும் இந்திய பெண்களை சந்தோஷமாய் நினைவு கூர வைத்தது. இத்தகைய சந்தோஷ நினைவுகளிலிருந்து திடுமென விளைந்த உயர் குரல் ஓசைகள் என்னை விடுவித்தன. என் டேபிளுக்கு அடுத்து உட்கார்ந்திருந்த இரண்டு பெண்கள் சண்டையில் இறங்கியிருந்தார்கள். அவர்களுடன் இருந்த இரண்டு வாலிபர்கள் சமரசம் பண்ண முயற்சித்தார்கள். ஆனால் அப்போது திடீரென்று ஒருவருக்கொருவர் உச்சஸ்தாயியில் கத்தி கதறினார்கள். ஒருத்தி மற்றொருத்தியின் கன்னத்தில் பலார் என ஒன்று விட்டாள். அந்த மற்றொருத்தி அடித்தவளை அவளது நாற்காலியிலிருந்து பிடித்திழுத்து கீழே தள்ளினாள். அசிங்கமாய் திட்டிக்கொண்டு மீன்காரிகளைப் போல பஜாரித்தனமாய் இருவரும் கத்தினார்கள். ஒருத்திக்கு செக்கச் செவேலென முடிக்கற்றைகள், மற்றவள் மெலிந்து அடர்த்தியற்ற கேசங்கொண்ட கூத்தாடி போன்றவள். அவர்கள் பேசிக்கொண்ட வசை வார்த்தைகள் புரிந்த அளவுக்கு எதனால் அவர்களுக்குள் இப்படியொரு சண்டை என்ற காரணம் எனக்கு புரியவில்லை. மற்ற டேபிள்களிலிருந்து ஆதரித்தும் பேசாமல் உட்காரச் சொல்லியும் களேபரமாய் வார்த்தைகள் வலுத்தன. அலையறா பாரு, தூ. இந்த பாருக்கு பின்புறத்தில் உட்கார்ந்திருந்த முதலாளி பயல், இத்தாலியன் போல் தோன்றிய நோஞ்சான் உடம்பு. இவன்தான் லீகி என்பது என் ஊகம். லண்டனில் இப்படியெல்லாம் திடீர் கத்தல்கள் பார்களுக்குள் வரக்கூடாது என்ற சட்டத்தை அறிவித்தபடி ஓடி வந்தான். நிறுத்துங்கம்மா, வேணாம் வேணாம், தெருவே ஓடி வந்து வேடிக்கை பார்க்க போகுது. உஷ், போலீஸ் ரவுண்டில் இருக்குமா, நிறுத்துங்களேன், ஸ்டாப் it ஐசே. மெலிந்திருந்தவள் சிவப்பு கேசம் கொண்டவளின் அடர்த்தியான முடிக்கற்றைகளை இறுக்கமாய் கைகளில் பிடித்து கொண்டு அவள் கதற கதற துடிப்பதற்கு இடையே வெறி பிடித்தவளாய் இரக்கமற்று சீறினாள். நீ நாய்டி, ஆம்பளை திருடி, தெருநாயே நீ, அது நீடி நீ. லீகியும் அவமானமாய் உணர்ந்த அந்த இரு வாலிபர்களும் பெண்களை கஷ்டப்பட்டு பிரித்து தூர வைத்தார்கள். ஒல்லியான பெண்ணின் கைகளில் கொத்தாய் நிறைய சிகப்பு முடிக்கற்றைகள். அதை தூக்கி வெற்றிகரமாய் காட்டி சிரித்தவள் அப்படியே தரையில் வீசினாள். வாசல் நோக்கியிருந்த கதவு இப்போது திறக்கப்பட நீல நிற உடையில் விறைப்பாயிருந்த காவல் அதிகாரி நுழைவாயிலில் வந்து நின்றார். காவல் கட்டுப்பாட்டு சட்டத்தினை அதிகாரமாய்ச் சொன்னார். என்ன நடந்தது இங்கே? உடனடியாய் எங்களுக்குள் சராசரியான நடவடிக்கைதான் இது போன்ற என்பது போன்ற ஒரு கருத்து இருவரில் ஒரு வாலிப பையனால் அதிகாரியின் முன் வைக்கப்பட்டது. நத்திங், ஒரு சின்ன ஃபன் கொண்டாட்டம், வேறொன்னுமில்லை என்றான் லீகி. நண்பர்களுக்குள்ளே ஒரு குட்டி கலாட்டா சொன்னவன் அவன் கால்களால் கீழே பளபளவென்று கிடந்த கொத்து சிகப்பு முடிக்கற்றைகளை டேபிளுக்கு அடியில் சடுதியில் தள்ளினான். போரில் இருந்த நால்வரும் ஒருத்தருக்கொருத்தர் பொய்ச் சிரிப்பினை பகிர்ந்து கொண்டார்கள்.
போலீஸ்காரர்கள் அங்கிருந்து ஒவ்வொருத்தரையும் சந்தேகமாய் பார்த்தார்கள். நாங்க கிளம்பிட்டே இருக்கோம் என்றாள் ஒல்லிப்பெண் இனிமையாய். கிளம்புங்கடா. அப்போது பலர் கிளம்பி வெளியேறத் துவங்க இது அவள் சொன்னதோடு அம்சமாய் ஒத்துப்போகும்படியாய் அமைந்தது. வெளியேறிச் செல்பவர்களை அதிகாரி இறுக்கமாய் கவனித்துக் கொண்டிருந்தார். இந்த தடவை இவர்கள் சொல்வதை நம்புவதாயும் ஆயினும் கண்களை விடாது இந்த நால்வர் மீதும் பதித்தே வைத்திருப்பேன் என்றும் சொல்லின அதிகாரியின் கண்கள். பிறகு அவர் மெதுவாய் வெளியேறிப் போனார். சிகப்பு கேசக்காரியின் உடன் சேர்ந்து கொண்டவன் பணத்தை செலுத்தினான். ஒன்னும் ஆகிடலையே என்று தலையை சரி செய்து கொண்டிருந்தவளை கேட்டான் லீகி. தலைமுடியை வேரிலிருந்து இப்படியா பிய்ச்சி போடுவது? பொண்ணா அவ? வலி ஒண்ணுமில்லை என லீகியை பார்த்து பட்டும் படாமல் சிரித்தாள் அவள். இந்த களேபரத்துக்கு சாரி லீகி. அந்த குழு வெளியேறியது. பார் இப்போது முழுக்கவும் காலியாகியிருந்தது. நான் காசு கொடுக்க பாக்கெட்டில் சில்லறைகளை தேடினேன். வெளியேறிய நால்வருக்கு பின்னால் கதவு மூடுவதை பார்த்தபடி ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டா பாவம் என்று ஒப்புதலாய் தலையசைத்தபடி சொன்னான் லீகி. துடைப்பம் ஒன்றை எடுத்து கொட்டியிருந்த முடிக்கற்றைகளை வாரி முடித்தான். வாரிய முடிக்கற்றைகளை பார்த்ததும் இவ்வளவோ துடிச்சிருக்கணும் என்றேன் நான். நானா இருந்தா செத்திருப்பேன் என்ற லீகி எப்படியோ தாங்கிட்டா என்றான். அவளை உங்களுக்கு நல்லா தெரியுமா என்ன? ஓ, அவ ஏறத்தாழ எல்லா சாயங்காலங்களிலும் இங்கே வந்துடுவா. டக்கர் டான், இதுதான் அவ பேரு. முழு பேர் வேணும்னா தோமாசீனா டக்கர் டான். ஆனா இங்கே அவளை கூப்பிடுறது டாமி. கொள்ளை பணக்காரி. கிழவன் எக்கச்சக்கமான சொத்துக்களை அவளுக்கு விட்டுட்டு போயிட்டான். பாவம், அவளும் தான் என்ன பண்ணுவா? செல்சிக்கு வந்து அழுக்கடைஞ்ச ஒரு ரூமை இங்கே வேன்ஸ் ஒர்த் பாலத்துக்கருகே எடுத்துக்கிட்டு இப்படி அவளை மாதிரியே அலையும் கூட்டத்தோட நட்பை ஏற்படுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா. பைத்தியம் இவள்னு இல்லை, அதுங்க எல்லாத்துக்கிட்டையும் பணம் கொட்டி கிடக்கு. வேணும்னா ரிட்ஸ் போன்ற 5 நட்சத்திர ஓட்டலிலேயே தங்கி இதுங்க அரட்டை அடிக்கலாம். ஆனால் அதுங்க வழக்கமாக வாழ்கிற வழியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட மாதிரி மாறுபட்டு இருக்கணுமாம். எஸ், அதான் சொன்னேன்ல, எல்லாமும் பைத்தியங்க. நான் எழுந்து கிளம்பும்போது எதனால் இப்படியொரு குடுமி பிடி சண்டை நிகழ்ந்தது என கேட்டேன். ஓ, அதுவா? அந்த இன்னொரு பெண்ணோட பாய் ஃப்ரெண்டை டாமி அமுக்கிட்டா. இப்படி சண்டை போடுற அளவுக்கு அவன் ஒன்றும் லாயக்கானவன் கிடையாது. ஆனா அந்த இன்னொரு பொண்ணு அவன் லாயக்கானவன் நினைச்சிருக்கு, குறிப்பிட்டேன் நான். அவ பேரு லோவ். கண்ணில்லாத காதல் என்றான் லீகி. அப்படியா? எனக்கு தெரியவில்லை. இப்படியெல்லாம் ஒரு ஐடியாவை மனசுல வைத்து நான் மேற்படி குறிப்பை சொல்லவில்லை. ஜஸ்ட் ஒரு கமெண்ட், அவ்வளவே. ஆனால் நான் மறுத்து ஏதும் சொல்லவில்லை. ஒரு வாரம் கழிந்திருக்க வேண்டும். The times பத்திரிகையின் மரணமடைந்தோர் பத்தியில் வந்திருந்த ஒரு பெயர் என்னை கவர்ந்தது. டக்கிர்டான், அக்டோபர் 2, அம்பர்லேயில் உள்ள மருத்துவமனையில். தோமாசீனா குடும்பம், வயது 20. தாமஸ் டக்கிர்டானின் ஒரே பெண். இறுதி மரியாதைக்கு உறவினர்கள் மட்டும். மலர் வளையங்கள் வேண்டாம்.
பாவப்பட்ட டாமிக்கு மலர் வளையங்கள் கூட இல்லாமல் கதை முடிந்துள்ளது. தூக்கி எறியப்பட்டாற்போல் மாறுதல் தேடி செல்லீஸ்க்கு அவள் வருவதெல்லாம் இனி இருக்காது. வாலிப வயதிலேயே எப்படியெல்லாமோ வாழ்ந்து இப்போதும் இறந்தும் விட்ட டாமி டக்கரின் மீது என்னுள் வேகமாக உருக்கமும் இரக்கமும் மூண்டன. இருந்தாலும் அவர்களது வாழ்க்கை ஒரு வீணாய்ப் போன வாழ்க்கை என்று தீர்ப்பு சொல்ல நான் யார்? பார்க்க போனால் என்னுடைய வாழ்க்கை சாந்தமாய் ஒடுங்கியே பழகிவிட்ட என்னுடைய மேதாவி வாழ்க்கை, புத்தகங்களுக்குள் மூழ்கி உலகத்தின் ஏனைய அனைத்திலிருந்தும் மூடப்பட்டுள்ள என்னுடைய வாழ்க்கைதான் வீணாய் போய்விட்ட ஒன்று, இரண்டாந்தர வாழ்க்கை. என் சிந்தனைக்குள்ளிருந்து டாமியின் சிந்தனையை விலக்கிய நான் எனக்கு வந்திருந்த கடிதாசிகளில் கண்களை பதித்தேன். அவற்றில் முக்கியமான கடிதம் எனக்கு சகோதரி முறைவரும் ரூடா டெஸ்பர்டிடமிருந்து வந்திருந்ததாகும். ஓர் உதவி நாடி எனக்கு அதை அனுப்பியிருந்தாள். அன்றைய காலையில் வேலை பண்ண எனக்கு மூடே இல்லாத காரணத்தால் இக்கடிதாசியை நான் பற்றி கொண்டேன். கிங் சாலை வரை வெளியேறி போன நான் அங்கு ஒரு டாக்ஸியை அமர்த்தி கொண்டு நேராய் என்னுடைய தோழியான மிஸ்ஸஸ் அரியா ஒலிவர் வீட்டுக்கு பயணமானேன். மிஸ்ஸஸ் ஒலிவர் ஒரு பெயர் பெற்ற துப்பறியும் எழுத்தாளர். அவளுக்கு ஒரு வேலைக்காரி, ஒலிவரை விட்டு இங்குமங்கும் நகராமல் ஒட்டிக்கொண்டே இருக்கும் பணிப்பெண். மில்லி இது அவள் பெயர். வீட்டை அடைந்ததும் விசாரிக்கும் தொனியில் நான் என் புருவங்களை உயர்த்தி கேட்க, இதற்கு மில்லி வேகமாய் ஆமோதித்து தலையசைத்தாள். நீங்க பேசாம நேரா மேலே போயிடுங்க மிஸ்டர் மார்க் என்றாள் அவள். காலையிலிருந்து படபடன்னு உக்கிரமா இருக்காங்க. அதிலிருந்து அவங்க வெளியே வர நீங்க போவது உபகாரமாய் அமையலாம். ரெண்டு ரெண்டு அடிகளாய் வைத்து வேகமாய் படிகள் ஏறி அங்கிருந்த ஒரு கதவில் சில குட்டுகள் வைத்து பின் உள்ளே வர ஊக்குவிக்கும் பதிலெதற்கும் காத்திராமல் நான் உள்ளே நுழைந்து விட்டேன். கடற்கரை நகரங்களில் அடர்ந்திருக்கும் மரங்களில் பறவைகள் கூடு கட்டி மகிழும் காட்சிகளை சுவரெங்கும் வால்பேப்பர்களாய் தாங்கியிருக்கும் பெரிய அறை மிஸ்ஸஸ் ஒலிவரின் அலுவலக அறை. ஏறக்குறைய பைத்தியம் பிடித்துவிடும் விளிம்பில் இருப்பதைப் போல் வெளிப்படையாகவே தோன்றிய அவள் அறையை சுற்றி சுற்றி நடந்தபடி தனக்குத்தானே என்னத்தையோ பேசிக்கொண்டிருந்தாள். ஈடுபாடற்ற ஓரக்கண் பார்வையை என்மேல் வீசிய அவள் அறையை சுற்றி வெறியாய் நடக்கும் தனது இயக்கத்தை தொடரலானாள். இலக்கற்று அல்லாடிய அவளுடைய விழிகள் சுவர்களை இடமும் வலமுமாய் வேக வேகமாய் கடந்து அவ்வப்போது ஜன்னலுக்கு வெளியே நோட்டமிட்டுவிட்டு இயலாமையின் வெளிப்படையாய் சில முறை மூடிக்கொண்டன. ஆனா ஏன் ஏன் என்று பிரபஞ்சத்தை நோக்கி கேட்ட மிஸ்ஸஸ் ஒலிவர், அந்த பெரிய கிளியை பார்த்தேன்னு ஏன் அவன் சொல்லக்கூடாது, ஏன் அவன் அதை சொல்லக்கூடாது என்று அந்தரத்துக்கு கத்தினாள். அதை பார்ப்பதை அவனால் தவிர்த்திருக்க முடியாது. ஆனால் அவன் மட்டும் பார்த்ததை சொல்லிட்டான்னா அத்தனையும் போச்சு, கதை கந்தல். இதுக்கு ஒரு வழி இருக்கணும், ஒரு வழி இருந்தாகணும். உருமினாள் அவள். கூந்தலுக்கு இடுக்குகளில் தன் கைவிரல் நகங்களை செருகியவள் அப்படியே அதனை பிடித்து இழுத்து கொண்டாள். பிறகு திடுமென அப்போதுதான் என்னை கவனிப்பவளாய், ஹலோ மார்க் என்றாள் கண்களை ஒரு வழியாய் என்மேல் பதித்து. உடனே நான் என் மனநிலைக்கு மீண்டும் புகுந்து கொண்டவள், எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு என்றாள். அப்புறம் அந்த மோனிகா வேற இருக்கா. எத்தனை அழகா அவளை நான் படைக்கலாம்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு அவளுக்கு எரிச்சல் கூடுது. இப்படி ஒரு முட்டாள் வகை. ஸ்மார்ட் தான், இருந்தாலும் மோனிகா மோனிகா. இந்த பேர் சரிப்படாதுன்னு நினைக்கிறேன். நான்சி இது சரிப்படுமா? ஜோவன்? எல்லாரும் ஏறக்குறைய ஜோவன் தான். ஆனைங்கிற பேரும் இப்படியே. அப்ப சூசன்? ஏற்கனவே நான் சூசன் பயன்படுத்தி இருக்கேன். லூசியா? லூசியா லூசியே தேவலாம்னு எனக்கு படுது. செந்நிற கூந்தல் வைச்சிடுறேன் அவளுக்கு. கொக்கு கழுத்து, கருப்பு டைட்ஸ். ஓகேதானா? ஓகேதான். இக்கணத்தில் அவளிடம் உருவான குதூகலத்தை அந்த கிளி விவகாரம் கிரகணமாய் மறைத்தது. மீண்டும் சந்தோஷமற்று போன மிஸஸ் ஒலிவர் அறையை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தாள். டேபிளில் இருந்த சிலவற்றை நான் அறியாமல் எடுத்துக்கொண்ட அவள் அப்படியே நடந்தபடி வேறெங்கோ அவற்றை வைத்தாள். தனது மூக்கு கண்ணாடியை ஏற்கனவே வேறென்னவோ திணிக்கப்பட்டு கிடந்த ஒரு சின்ன கைப்பைக்குள் செருகிய அவள் நீண்ட பெருமூச்சுக்கிடையே சொன்னாள், நீ வந்திருப்பதில் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வேற யாராவது கூட வந்திருக்கலாம். ஒப்பேராத ஒரு பொண்ணு புது பஜாரை நான் திறந்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு வந்து நிற்குங்க. இல்லைன்னா இன்சூரன்ஸ் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம்னு இருக்கிற என்னை தேடிக்கிட்டு ஒரு இன்சூரன்ஸ்காரன் வருவான். இதுவும் இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற கேள்விகளை தூக்கிட்டு அலையும் கூட்டத்திலிருந்து என் இன்டர்வியூக்காக நிருபர் பய ஒருத்தன் வந்திருப்பான். எழுதுவதை தொழிலாக எடுத்துக்க எது உங்களை முதலில் தூண்டிச்சு? எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க? எவ்வளோ காசு பண்ணுறீங்க? இப்படியெல்லாம் இருக்கும் கேள்விங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில்னு எனக்கே தெரியாத காரணத்தால் முட்டாள் மாதிரி குந்திக்கிட்டு இருப்பேன் நான். வேற என்ன பண்ண, இதெல்லாம் எனக்கு பெருசே கிடையாது. அந்த கிளி பிஸ்னஸில் நான் பைத்தியமாய்க்கிட்டு இருக்கேன். அப்போ நான் கிளம்பிடுறது உசிதம்னு நினைக்கிறேன். நோ, வேணாம், எனக்கு நீதான் ஒரு மாற்று இப்போ. அத்தனை மரியாதை இல்லாத இந்த புகழறையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஈடுபாடு இல்லாத மனோநிலையால் அழுத்தமற்ற விருந்தோம்பலுடன் சிகரெட் ஏதாவது என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். இங்கே எங்கேயாவது ஒன்றிரண்டு கிடக்கும். அங்கே டைப்ரைட்டர் பக்கத்தில் போய் பாரு. என்னதே என்கிட்ட இருக்கு. உனக்கு? ஓ, நீ பிடிக்க மாட்டே இல்லை? குடிக்கவும் மாட்டேன் என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். இதெல்லாம் பண்ணி தொலைச்சிருக்கலாமோன்னு இப்போ தோணுது. அமெரிக்கன் துப்பறியும் புதினங்களை படிச்சிருக்கேன். குடிச்சா ப்ராப்ளம் தீர்வாகிடும் தெரியுமா மார்க்? நிஜ வாழ்க்கையில் ஒரு கொலையிலிருந்து எப்படி கொலைகாரன் தப்பிக்கிறான் என்பது எனக்கு விளங்குவதே இல்லை. கொலையை பண்ணி முடிச்சதும் வெறி முழுக்க தணிந்துவிட எல்லாம் தெளிவாயிடும்னு நினைக்கிறேன். போதை போன மாதிரி. முட்டாள்தனமாக பேசாத, நீ நிறைய பண்ணியிருக்கே அதான். குறைந்தபட்சம் 55 என்றாள் துப்பறியும் எழுத்தாளர். கொலை நடக்கும் அத்தியாயங்கள் ரொம்ப ஈஸி மற்றும் சுலபம். இதை மூடி மூடி கதையை வளர்ப்பதுதான் படு கஷ்டம். அது ஏன் நீயா இல்லாமல் மற்றவங்களா இருக்கணும்? இப்படிப்பட்ட கேள்வியோடு கதை ஓடணும், தாவு தீர்ந்திடும். கதையில் இருக்கும் 6-7 பாத்திரங்களும் ஒரு குறிப்பிட்ட ஆள் ஏ கொல்லப்படும் போது ஸ்தலத்தில் இருக்கும் வாய்ப்பு இருக்காது. ஆனால் இந்த 6-7 பேருக்கும் ஏவை கொல்வதற்கான லக்கு இருக்கும். அந்த ஆள் ஏ மொத்தத்தில் ஒப்பேராத ஒரு ஊதாரி இல்லாத வரைக்கும் சந்தேகம் தானா?
அந்த 6-7 பேர் மேலேயும் விழ கதை பறக்கும். ஏன் நல்லவனா இல்லாத ஒரு வில்லன் பாத்திரமா படைக்கப்பட்டுட்டா போச்சு. அவன் ஏன் கொல்லப்பட்டானோ, அவனை கொன்னவன் யாருனோ எவ்வித சுவாரஸ்யமும் இல்லாமல் கதை மொக்கையா தோல்வியடையும். உன் ப்ராப்ளம் இப்போ எனக்கு விளங்குது என்றேன் நான். ஆனால் 55 தடவை இப்படிப்பட்ட இக்கட்டை நீ ஜெயிச்சிருக்கேன்னா இப்போ நீ எதில் மறுபடியும் ஜெயிப்ப? பாரேன், இதையே தான் திருப்பி திருப்பி நான் எனக்கே சொல்லிக்கிறேன் என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். ஆனால் ஒவ்வொரு புது கதையில் தவிக்கும் போதும் இந்த ஆறுதல் காணாமல் போயிடுது, துடிக்கிறேன். மறுபடியும் தன் கூந்தலை கெட்டியாய் பிடித்து கொண்டு இழுத்து கொள்வதில் இறங்கினாள். பண்ணாதேப்பா என கத்தினேன். வேரோட பிடுங்கிற போறேன். நான்சென்ஸ், முடி கெட்டியானது என்றாள் அவள். எனக்கு 14 வயசில் அம்மை போட்டப்ப முடி கொட்டுச்சு, ஒத்துக்கிறேன். முன்னாடி முழுக்க வழுக்கை மாதிரி. எத்தனை வெட்கக்கேடு. மறுபடியும் உருப்படியாக வளர 6 மாசமாச்சு. பொண்ணுங்களுக்கு கதி கலங்கி போயிடாதோ? மேரி டெலஃபாண்டனை நேற்று ராத்திரி நர்சிங் ஹோமில் பார்த்தப்ப இதெல்லாம் தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு எப்படியாச்சோ அப்படியே தான் அவளுக்கும் முடி உதிர ஆரம்பிச்சிருக்கு. உடம்பு குணமானதும் டோப்பா முடி வாங்கி முன்னால் மட்டும் வச்சுக்கணுங்கிறா. 60 வயசுல இப்படியெல்லாம் ஆனால் திரும்பி வளராதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ராத்திரி ஒரு பொண்ணு அவ கூட இருந்த இன்னொரு பொண்ணோட கூந்தல் முழுக்க அடிவேரோட வருமாறு பிடுங்கி பிய்த்தெறிஞ்சா என்றேன் நான். இப்படி ஒரு காட்சியை பார்த்த ஆள் நான் எனும் அளவிற்கு என் குரலில் ஒரு பெருமிதம் வந்து ஒட்டிக்கொள்ளத்தான் செய்தது. எப்படிப்பட்ட அசாதாரணமான இடங்களுக்கெல்லாம் நீ போற என வியப்பாய் கேட்டாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். இது ஒரு காஃபி பார் செல்லிஸில். ஓ, செல்சி! இப்போது ஆனந்த வியப்பு. அங்கே எல்லாம் நடக்கும் போல. கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, கூத்து கும்மாளம், சரியான அடாவடி தலைமுறை. அப்படிப்பட்ட இடங்களை பற்றி நான் எழுதுவதே கிடையாது. ஒன்று கிடக்க ஒன்று சரியாக விவரிக்காம போயிடுவேனோங்கிற சந்தேகம். நமக்கு எது பரிச்சயமோ அதை மட்டும் பேஸ் பண்ணி எழுதுவது தான் சிறந்ததுங்கிறது என் கட்சி. உதாரணத்துக்கு கப்பல் பிரயாணத்தில் நடக்கிற மாதிரி, ஹோட்டலில் மையமாக வச்சு ஹாஸ்பிட்டல்களில் நடப்பவற்றை கருவாக்கி, வியாபார நடவடிக்கைகள், இசை விழா மேடைகள், பெண்கள் மற்றும் அவர்களுடைய கழகங்களை முக்கியமாக்கி, கடையில் வேலை பண்ணும் ஏழை பெண்களுடைய மனநிலையை முன்னிறுத்தி, மூச்சு காற்றுக்காக கொஞ்சம் நிறுத்தி கொண்டாள் அவள். உன்னோட கதையின் களங்கள் பற்றி சுருக்கமான ஆனால் அழகான விளக்கத்தை கொடுத்துட்ட. இருந்தாலும் கூட நீ என்னை ஒரு நாள் செல்சி பகுதியில் இருக்கிற காஃபி பார் ஒன்றுக்கு கூட்டிட்டு போற. ஜஸ்ட் என் அனுபவங்களை விசாலப்படுத்திக்க என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர் முக்கியப்படுத்தி. ஒரு நாள்னு சொல்கிற, இன்னைக்கு ராத்திரி? இன்னைக்கு ராத்திரி மட்டும் வேண்டாம். எழுதுறதுல பிஸியாக இருப்பேன். அல்லது சரியான கதை அமைப்பு கிடைச்சி மேற்கொண்டு எழுத முடியாமல் ஆகுதேன்னு எரிச்சல்ல இருப்பேன். எழுதுறதுல இதுதான் அசதி ஏற்படுத்தும் ஒரு கட்டம். அதே அற்புதமான ஒரு ஐடியா கிடைச்சி இனி கதை வளர காத்திருக்கவே வேண்டாம்னு ஒரு நிலைமை உருவாகி நாம மளமளன்னு கதையை வளர்க்கிற திருப்பம் உண்டாகும் வரை ஊஃப், இந்த காத்திருப்பு பெரும் களைப்பு தான். நீ சொல்லு மார்க், ரிமோட் கண்ட்ரோல் முறையில் ஒரு கொலையை நிகழ்த்தி காட்ட முடியுமா? ரிமோட் கண்ட்ரோல் என்ன சொல்ல வர? இப்போ எல்லா தீவிரவாதமும் அப்படித்தானே நடக்குது. ஒரு பட்டனை அமுக்கினா எங்கேயோ ஒரு குண்டு வெடிச்சு. நோ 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 நோ, அறிவியல் சப்ஜெக்ட் வேண்டாம் என்று சந்தேகமாய் குறிப்பிட்டவள், நான் சொல்ல வந்தது பிளாக் மேஜிக் மாயாஜாலம், கண்கட்டு வித்தை மாதிரி. ஆங், பில்லி சூனியம், ஓ மெழுகு பொம்மை, அதில் ஆணியை குத்தி.
விளக்க முடியாத சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு என்றாள் மிஸ்ஸஸ். ஆழ்ந்து ஆப்பிரிக்காவில் மேற்கிந்திய பகுதியில் பேச்சிருக்கு. திடீர்னு சுருண்டு விழுந்து துடிதுடிச்சு பேயா நெளிஞ்சு பதறி கடைசியில் சாவது. இப்போ நான் எதை சொல்ல வந்தேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் மூளைச்சலவை வகையை சார்ந்த மனோவசிய தந்திரங்கள் என்று என் கருத்தை முன்வைத்தேன் நான். நம்பிக்கையான ஒரு மருத்துவன் மூலம் குறி வைக்கப்பட்ட ஆளிடம் அவனுடைய மரணம் மிக சமீபித்து விட்டது என்ற அச்சுறுத்தும் வார்த்தைகள் சொல்லப்படும் என்றும், இதை கேட்டு அலறிவிடும் அந்த ஆளுக்கு நிலை குலைய வைத்து கொல்லும் மீதி அத்தனையையும் அவனுடைய ஆழ்மனதே கவனித்து கொண்டு விடும் என்றும் விளக்கினேன். மிஸ்ஸஸ் ஒலிவர் முகம் சுளித்தாள். என்கிட்ட எவனாவது வந்து நீங்க சாகும் நேரம் ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சுன்னு நம்ப தகுந்த மாதிரி சொன்னால் அவன் மூஞ்சில கரியை பூசுகிற மாதிரி ஜாலியாக வலம் வந்து அவனை துரத்தி அடிக்கும் குஷியான வேலையைத்தான் நான் செய்வேன். நான் சிரித்து விட்டேன். நரம்பு முழுக்க தைரியம் அப்பா உனக்கு, சந்தேகமே வேணாம். அதை விடு, இப்போ நீ என்ன சொல்ல வர்ற? அப்படி நடக்கும் வாய்ப்பு இருக்கா? உறுதியாக சொல்லும் அளவுக்கு இந்த விஷயத்தில் எனக்கு ஞானம் கிடையாது. எது உனக்கு இப்படிப்பட்ட ஐடியாவை உன் மண்டைக்குள்ளே போட்டது? என்ன உன்னோட புது அட்டகாசமான நாவல் கண்கட்டு மந்திரத்தை வச்சா? அப்படி எதுவும் திட்டமிடல. பழங்காலத்து ஆர்சனிக் விஷம் இல்லைன்னா எலிஃப் பாஷாணம். இது போதும் எனக்கு. சரிவிடு, நீ இப்போ இங்கே என் புத்தகங்களை பற்றி பேச வரலன்னு நினைக்கிறேன். உண்மை சொன்னால் அதுக்கு வரலனா எனக்கு சகோதரி முறை வரும் ரூடா டெஸ்பட் ஓர் சர்ச்சு விழா வச்சிருக்காளாம். மறுபடியும் வேணாம்ப்பா அலறிச் சொன்னாள் எழுத்தாளர். போன ஒரு தடவை என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? கொலையை மையமாக வச்சு ஒரு சிறு விளையாட்டு பண்ணினேன் ஒரு பார்ட்டியில். அப்போ முதல்ல அங்கே என்னாச்சு தெரியுமா? நிஜ பிணம் அகப்பட்டது. நான் கொலை பற்றி விளையாட பிளான் பண்ணும்போது ஒரு பிணமே அகப்பட்டால் என்னை என்ன நினைப்பாங்க? ஓ, கதையில் ஈஸியாக கொலை பண்ணப்பட்ட உடம்பை அறிமுகப்படுத்திடலாம். ஆனால் நிஜத்தில் அதிலிருந்து இன்னும் நான் முழுசாக வெளிவரல. இது அப்படியெல்லாம் பிணம் தேடும் விளையாட்டு கிடையாது மிஸ்ஸஸ் ஒலிவர். சிறு உரைக்கு பிறகு அங்கே போடப்பட்டிருக்கும் டென்ட்டில் உட்கார்ந்து உன்னுடைய புத்தகங்களுக்கு நீயே கையெழுத்து போட்டு தரணும். அப்படியா என்றாள் அவள் சிறு சந்தேகத்துடன். அப்படின்னா பரவாயில்ல, அந்த விழாவை நான் திறந்து வைக்கணும்க்கெல்லாம் கூத்திருக்காதே. அப்போ சிறப்பு விருந்தினர் உரை என்னெல்லாம் கூப்பிட்டு என்னை இம்சப்படுத்தி விடக்கூடாது. அவளிடமிருந்து இப்படியெல்லாம் எதுவும் வேண்டப்படாது என நான் உத்தரவாதம் கொடுத்தேன். மேலும் அவளை தாஜா பண்ணும் விதமாய் மிஞ்சி மிஞ்சி போனால் 2 மணி நேரம் அவ்வளோதான் என்றேன். ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கெல்லாம் இந்த தடவை அதுவும் இல்லை, குழந்தைங்க நடனம் ஒன்று, மேலும் ஒரு மாறுவேட போட்டி, அதோடு முடிச்சுக்கலாம். இப்போது மிஸ்ஸஸ் ஒலிவர் ஒரு பெரும் சந்தோஷ கூக்குரலுடன் என் பேச்சினை இடைமறித்தாள். அதான், அதேதான் என்று கத்திவிட்டாள். ஒரு கிரிக்கெட் பந்து. அதை அவன் ஜன்னலிலிருந்து பார்க்கிறான். காத்துல பறக்கும் அந்த பந்தை அவன் கவனிச்சிடுறான். அது அவன் சிந்தனையை குலைக்குது. இதனால தான் அந்த பறக்கும் கிளியை பற்றி அவன் எப்பவுமே எதுவும் சொல்லலை. எத்தனை பெரிய புண்ணியத்தை கட்டிக்க நீ இங்கே வந்திருக்க தெரியுமா மார்க்? எனக்கு அப்படியெல்லாம் ஒரு புண்ணியமும் தெரியலையே.
உனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியுது என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். அவள் கதை குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிட்டிவிட்டது என்ற அளவுக்கு மட்டும் எனக்கு புரிந்தது. அதெல்லாம் பெரிய குழப்பமான சங்கதி. அதை பற்றியெல்லாம் இப்ப நான் விவாதிச்சு நேரத்தை வீணடிக்க விரும்பல. உன்னை பார்த்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். குட். இப்ப நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நடைய கட்டு இப்பவே. No problem. அந்த விழா பற்றி அதை பற்றி நான் யோசிக்கிறேன். இப்போ என்னை தொல்லைப்படுத்தாதே. கடவுளே, எங்கே வச்சேன் என் மூக்கு கண்ணாடியை? வச்சதெல்லாம் தானா எங்கே மறைஞ்சிடுதுப்பா. அத்தியாயம் என்று 1 முடிவடைந்தது.